Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். தாரா கிட்ட வந்து அந்த ஆதாரத்தை வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம துர்கா, நீ என்ன நினச்சி ஏது நினச்சி தெரியாது, உன்கிட்டேருந்து வாங்குறதெல்லாம் எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீ சீக்கிரம் சொல்லு, எனக்காக அங்கே ஹஸ்பண்டு சார் வந்து காத்துட்ருக்காரு. இருமா, நான் எதையும் வந்து மிச்சம் வைக்க விரும்பலை, முதல்ல நீ இப்போ தானே கொடுத்துருக்க அப்படின்னு சொன்ன உடனே சங்கரபாண்டி வந்து பேசுகிறாங்க. சிஸ்டர், அதான் துர்கா தான் பாவமாச்சே, அவள் கேட்குறத கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு நம்ம சங்கரபாண்டி வந்து கேட்ட உடனே, எல்லாத்துக்கும் உனக்கு அவசரம் தான்டா, இருறா, இது ஒன்று தான் இருக்கா இல்லை வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது ஒன்று தான் இருக்குது, இதான் ஒரிஜினலுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே கீழே வந்து போடுறாங்க. அது மேலே தண்ணி ஊற்றுறாங்க. இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. ஆதாரம் இல்லாமல் ஆயிடுச்சு, இப்பயாவது கொடு, அதான் நீ ஆசைப்பட்டது எல்லாம் நடந்துருச்சுல, என்கிட்ட வேறு எதுவும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் இருடி, முதல்ல நான் எதுக்கு உன்னை கேட்டது எல்லாத்தையும் தரணும், அதுக்கப்புறம் திருப்பி நீ முதலேருந்து பிரச்சனை பண்ண மாட்டியா, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, நீ என்ன சொல்ல வர, எனக்கு சுத்தமாக ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லும்போது, இருமா இருமா அவசரப்படாத அப்படின்னு சொன்னோன்னே ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வராங்க, ஒரு ஐஸ் கட்டியை. உடனே அந்த இடத்துல வந்து என்னது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப மேலே ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை வந்து தூக்கி போடுறாங்க கயிறை. இதை பார்த்த உடனே உனக்கே புரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம துர்கா. ஏய் என்னடி என்னை ஏமாத்துறியா, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுலன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாராவை. ஆமா நான் சொல்கிறது உனக்கு புரியலையா, நான் உனக்காக உதவி செஞ்சேன்னா திருப்பியும் நீ தான் அதிகாரியாச்சு மாறியாச்சு, அப்படி இருக்கும்போது என் வழியில் இதை விட பெரிய விஷயமா நீ எடுத்துகிட்டு வந்து முன்னாடி வந்து நிற்ப, இதெல்லாம் எனக்கு தேவையா, நீ பத்திரமா வந்து போயிடு, அதுக்கப்புறம் நான் சூர்யாவை காப்பாற்ற வேண்டியது என்னோட கடமை சொல்கிறேன்னு சொல்லி துர்கா வந்து கடுப்பாகிறாங்க. இப்பயே இந்த கடுப்பாகிறியே, அதுக்கப்புறமேட்டு திருப்பியும் பிரச்சனை பண்ண மாட்டேன்னு என்ன நிச்சயம்? ஆமாம் சிஸ்டர், திருப்பியும் இவ ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று செஞ்சு தான் தீருவா, இதை யாராலையும் மாற்ற முடியாது, தயவு செஞ்சு இவளெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தாராவும் சங்கரபாண்டியும். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த எடுத்துகிட்டு வந்தாங்களே அதில் வந்து நிற்கிறாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரி சூர்யாவை காப்பாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு, பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துடுறாங்க. அந்த இடத்துல சிஸ்டர் என்னாச்சு, சூர்யாவை நம்ம காப்பாற்ற போகிறோமா? ஆமாண்டா, சூர்யா நமக்கு ரொம்ப முக்கியம், சூர்யா இருக்கிற வரைக்கும் வீட்டில் வந்து மாயாவா ஆள முடியுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மட்டும் வண்டியில் ஏறி போய்கிட்டே இருக்காங்க. தேவி அம்மா யோசிக்கிறாங்க அந்த இடத்துல, என்ன பண்ணலாம், நம்ம ராணியாக தான் இருக்கோன்னு இவங்கெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சங்கரபாண்டிக்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு வாங்கினா தான் உண்டுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க தந்திரமாக நம்ம தேவி. சங்கரபாண்டி வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. எப்படி இதை கேட்குறது, தாரா முன்னாடி கேட்டால் பிரச்சனையாயிடும், சங்கரபாண்டினா தனியாக இருக்கிறப்ப ஈஸியாக வந்து உளறிடுவாப்பில், சங்கரபாண்டி தனியாக போட்டோம் சிஸ்டர், நம்ம சாதிச்சிட்டோம் சிஸ்டர், இனிமேட்டு மாறினாலையும் பிரச்சனை வந்துச்சு, நீங்கள் இப்போ ஜெயிச்சிட்டிங்க, துர்காவை நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, துர்காவையும் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க, சும்மானு இரு, நமக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த விதத்துலேயும் சம்மந்தம் இல்லை, நம்ம மாட்டை வெளியே போனால் நம்ம மாட்டுக்கு வந்துட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டோடனே சரி சிஸ்டர், நான் யார்கிட்டையும் எதையும் சொல்லலைன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. சங்கரபாண்டி இப்போ தனியாக இருக்காங்க. கரெக்டாக அவங்க ரூம்குள்ளே போயிட்டு நம்ம எல்லா விஷயத்தையும் கேட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு குட்டி தேவி அம்மா வந்து மாதம் வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, என்ன ராணி இங்கே வந்திருக்க, எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. துர்காவா, அவளை தான் நாங்கள் ஒரு இடத்துல கட்டி போட்டிருக்கோமே, அதுதான் எனக்கும் தெரியுமே, ஆல்ரெடி ஒரு இடத்துல இருந்தாங்களே அந்த இடத்துல தானே அப்படின்னு சொல்லி இன்ஃபர்மேஷனை வாங்க பார்க்குறாங்க. உடனே அந்த இடம் இல்லைம்மா, இப்போ ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட வந்து பிரச்சனை பண்ணார்ல துர்கா கிட்ட, ஆமாம் அவங்க குடோனில் தான் நம்ம துர்கா இருக்கா, இப்போ தான் நம்ம ஈஸியாக வந்து ஒவ்வொரு கட்டமாக வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கோம், அதில் எனக்கு எந்த விதத்துலையும் சந்தேகமே இல்லைன்னு சொல்லி அந்த சங்கரபாண்டி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கேட்டோன்னா கடுப்பாயிட்டாங்க. ஓ, அங்கே என்னென்னலாம் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வெளியில் வந்து இருந்தாலும் ஆனால் அவங்க வந்து நினச்சிட்டு இருக்காங்க, இப்போதைக்கு நான் அங்கே போயே ஆகணுமே, இப்போ என்ன பண்ணுறது, யாராவது வரமாட்டீங்களா வரமாட்டீங்களான்னு சொல்லி கத்துறாங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா ஒரு பக்கம் வேக வேகமாக வந்து ஆட்டோக்குள்ளே வந்து ஏறுறாங்க. நம்ம தேவி அப்பன்னு பார்த்து இன்னொரு அதிகாரியோட ஃபோன் நம்பர் வந்து கொடுத்து வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க நம்ம குட்டி தேவி. உடனே என்ன ஆச்சு, இது மாதிரி அம்மா வந்து அந்த இடத்துல இருக்காங்க, நீங்கள் உடனே வந்து வந்து பார்க்குறீங்களான்னு சொன்னோன்னே, சரிம்மா நானும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல நம்ம இன்னொரு அதிகாரியும் மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அம்மா எப்படி இருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியலையே, கடவுளே இது என்னப்பா சத்திய சோதனை, ஆல்ரெடி மாரியாக இருந்தேன், இப்போ துர்காவாக வந்திருக்கேன், இப்போ திருப்பியும் முதலேருந்து பிரச்சனைனா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ராஜா வந்து மாடியில் வந்து பார்த்துட்டு இருக்காப்புல இது எல்லாத்தையும். ராணி வந்து கேட்குறாங்க, என்னம்மா நீங்கள் பிரச்சனை மேலே பிரச்சனை மட்டும்தான் கொடுப்பீங்களா, சோதனை கொடுக்கறதே சாதனைக்காக தானே, இதையும் கடந்து வருவா நம்ம துர்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியலை, ஏன் இப்படியெல்லாம் வந்து தாராக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, தாரா ஒவ்வொரு வாட்டியும் ஜெயிக்கிற மாதிரி இருக்கே, தாரா எப்போதும் ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஒரு வாட்டி தோத்துட்டால் அவளால் எந்திரிக்கவே முடியாது. இந்த விஷயம் சூர்யாவுக்கு கூடிய சீக்கிரம் தெரிய தான் போகுது, அதை யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ துர்காவுக்கு உதவி செய்ய யார் வருவா அப்படின்னு சொல்லி ராணி கேட்டோன்னே, வருவாங்க, கட்டாயம் வருவாங்க, துர்காவோட பொண்ணு இருக்கா இல்லை, மாரியோட பொண்ணு குட்டி தேவி, அவங்க தான் வருவாங்க, அதுவும் ஒரு அதிகாரியை கூட்டிகிட்டு வருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, பொண்ணு வராளா, அதை எனக்கு காட்டுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே மாயாஜாலம் மூலியமாக ராஜா ஆட்டோவில் குட்டி தேவி வர மாதிரியும் இன்னொரு பக்கம் அதிகாரிக்கிட்ட ஃபோன் அடித்து பேசுகிற எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. பொண்ணு தான் இப்படி தான் இருக்கணும், அம்மாவுக்கு உதவி செய்ய ஓடோடி வந்து கொண்டு இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஆமாம்மா தேவிக்கும் நம்ம துர்காவுக்கும் இருக்கிற பாண்டிங்கை யாராலையும் குறைச்சி எடை போட முடியாது, அவங்க ரெண்டு பேரும் எப்போதும் ஒத்துமையாக தான் இருப்பாங்கன்னு அதிரடியாக மாதம் வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.